மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசியாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான். நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலனை கொடுக்கக்கூடிய கிரகம்தான் சனி பகவான். மகர ராசிக்கு மூன்றாவது பாவகத்தில் தைரிய ஸ்தானத்தில் சகோதர ஸ்தானத்தில் குரு பகவானுடைய சாரன் சொல்லக்கூடிய குபேரர் அவதரித்த நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாவது பாதத்தில் முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு டிகிரியில் இருக்கும் பொழுது தான் ஐப்பசி மாதம் பிறக்கப்படுது. மகர ராசியாதிபதி சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துக்கு அதிபதி குரு பகவான் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி மகர ராசிக்கு ஏழாவது பாவகத்துக்கு வராரு. அதிசாரத்தில் உச்சத்தில் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு, சகோதர ஸ்தானாதிபதி விரயஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்க்கிறாரு, உங்கள் ராசி நாதனை பார்க்கிறாரு. உங்கள் ராசிக்கு பதினோராவது பாவகத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு, லாபஸ்தானாதிபதியை பார்க்கிறாரு. மகர ராசியில் பிறந்தவங்க ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இருந்திருந்தால் இந்த நேரத்தில் ஜாதகம் பார்க்கணுன்ற அளவுக்கு அவசியம் இருந்திருக்காது, அதுக்கு நேரமும் இருந்திருக்கிறாது. கடவுள் புண்ணியத்தில் நிற்கிறதுக்கு நேரம் இல்லாத அளவுக்கு ஓடிக்கிட்டு இருந்தவர் தான் நீங்கள். பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்த காலகட்டம் இருந்தது. இந்த ரெண்டு ரெண்டரை வருட காலத்தில் இருந்து எப்படி இருக்குதுன்னா, வேலை வாய்ப்பில் சங்கடங்கள் கொடுக்கும், இருக்கிற நகை நட்டை அடமானம் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழலை கொடுக்கும், எந்த பக்கம் பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலகட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தா முப்பதாம் தேதி வரைக்கும் உண்மைக்கு அற்புதமான ஒரு நாட்கள். தனகாரகன் உங்கள் ராசியை பார்க்கிறாரு, பொருளாதாரத்தில் இருக்கிற சங்கடம் சரிப்படுத்தும். தனகாரகன் சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசிநாதனை பார்க்கிறாரு, உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி உங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் சரி முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய தடைகள் சரிப்படுத்தும். போகாத இடத்துக்கு போனன்ற பேர், செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர், வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுறேன், இந்த மாதிரியான ஒரு தொல்லைகளெல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதுபோக முக்கியமான ஒரு மன அழுத்தம் என்னன்னா, த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பறக்க பறக்க பாடுபட்டாலும் பாட்டுக்கு தகுந்த பலன் இல்லை, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லைன்ற ஆதங்கம் இந்த நேரத்தில் சரியாகிறது எப்படியோ அதே மாதிரி மன வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படுத்தும். இந்த மகர ராசியில் பிறந்தவங்க எப்படின்னா, ஆடம்பரமாக இருக்கிறதுக்கும் நீங்கள் லாக்கிப்பட மாட்டீங்க, அகலக்கால் வைக்கிறதுக்கும் லாக்கிப்பட மாட்டீங்க. எப்பயும் ஒரே மாதிரியான ஒரு குணம் கொண்டவங்க.
பத்து ரூபாய் சம்பாதிக்கும் போது என்ன குணமோ பத்து லட்ச ரூபாய் சம்பாதிக்கும் போது அதே குணம்தான் இருக்கும். ஏதோ ஒரு சூழலில் ஒரு ரெண்டு ரெண்டரை வருட காலமாக உங்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குதுன்னா இந்த குரு பகவானுடைய அதிசாரமாக இருக்கட்டும், உங்கள் ராசிக்கு பத்தாவது பாவகத்துக்கு அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி, மகர ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி யார்? சுக்கிரன் தானே. சுக் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துக்கு வராரு பதினாறாம் தேதி, ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி. அப்போ தொழில் ஸ்தானத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் தேதி வராரு. குருவுடைய நட்சத்திரத்திலையும் இருப்பார், குருவுடைய பார்வையில் இருப்பார். கொடுத்த பணம் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, வாங்கின பணம் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்துக்கு வரக்கூடிய தனகாரகன் சொல்லக்கூடிய குரு லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாரு, லாபஸ்தானாதிபதியும் பார்க்கிறாரு, உங்கள் ராசியும் பார்க்கிறாரு, ராசிநாதனையும் பார்க்கிறாரு. படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு போகிற ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் அதுக்கு முயற்சி பண்ணுற நண்பர்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக முயற்சி பண்ணுங்க. ஐயா, காற்று அடிக்கும்போது தூற்றிக்கிடணும்னு சொல்லுவாங்க. நேர காலங்கள் சாதகமாக இருந்தால் காற்று அடிக்கும்போது தூற்றிக்கோ, வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கோ. நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இந்த நேர காலங்களில் உண்மையிலேயே நீங்கள் சாதிச்சு விடுவீங்க. இன்றைக்கி சாதித்தவங்களாக இருக்கட்டும், சம்பாரித்தவங்களாக இருக்கட்டும், உயர்ந்தவங்களாக இருக்கட்டும், உருப்பட்டவங்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஒரு நேர காலத்தில் ஒன்றுலேருந்து தான் மேலே வந்து இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கும் இல்லையா? ஒன்றாவது இடத்துல அவங்க இருந்த அவங்க நூறாவது இடத்துக்கு கொண்டாடுற அளவுக்கு ஒரு பிரபஞ்சம் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கும் இல்லை? அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் தரப்போகுது. உங்களை மிகைப்படுத்தி சொல்கிறதோ இல்லை இந்த ஏதோ சொல்லுவாங்க, அதுக்கு வார்த்தைகளெல்லாம் நிறைய உண்டு. இவர் வந்து பீலா விடுறாரு, அது செய், அதுக்கு நமக்கு நேரமும் கிடையாது, அதுக்கு அவசியமும் கிடையாது. ஏன் என் யூடியூப் சேனலில் வீடியோ போடுறது என்றைக்கு ஒரு வீடியோ தான் போட்டுட்ருக்கிறேன். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில்ஸ்தானாதிபதி ஆட்சி, லாபஸ்தானாதிபதி ஆட்சி, தொழில்ஸ்தானத்தில் புதனாதித்ய யோகம், சூரியமங்கல யோகம், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் எப்போ கிடைக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி, அந்த முதல் தேதிக்கே சொல்கிறேனுங்க. குரு உங்கள் ராசியை பார்க்கிறாரு, ஒன்று. உங்கள் ராசிக்கு பத்தாவது பாவகம் தொழில்ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்திருப்பார், கூட செவ்வாவும் சேர்ந்திருப்பார். அப்போது சூரியன் புதன் சேர்றதுனால புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. சூரியனும் செவ்வாய் சேர்றதுனால சூரிய மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அதில் செவ்வாய் லாபஸ்தானாதிபதி குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். புதன் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். புதனும் செவ்வாவும் லாபஸ்தானாதிபதியும் பிதிருஸ்தானாதிபதியும் புதனுடைய நட்சத்திரத்தில். சூரிய பகவானோட இருக்கிற ரெண்டு கிரகங்களும் அஸ்தமனம் அடையலை. அப்போ நமக்கு இந்த அரசாங்க உத்தியோகத்தை முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறீங்க இல்லையா, அரசாங்க சலுகைகள் வேணும், அயல்நாடு போகணும்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா, அவங்களுக்கு உண்டான நேரம் இந்த நேரம் நல்லா இருக்கும். ஒன்றாம் தேதியிலேருந்து பத்து தேதிக்குள்ளார தொழிலில் நே ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுத்தும். பத்தாம் தேதி லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துக்கு வராரு. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க பத்து லட்சம் ரூபாய்க்கு, இன்றைக்கி அறுபது லட்சம் ரூபாய்க்கு போகும். என்னைக்கு அது? பத்தாம் தேதியிலிருந்து அதிர்ஷ்டமான ஒரு நாட்கள் ஏற்படும், லாபகரமான ஒரு நாட்கள் வரும். ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஒரு காசு பணம் போட்டிருப்பீங்க, நட்டத்தில் இருந்திருக்கும், திடீர்னு இந்த நேரத்தில் அறுபது மடங்கு உயர்ந்திருக்கும். இது குரு பகவானுடைய பார்வை. லாபஸ்தானாதிபதி வாங்கி லாபஸ்தானாதிபதி தன்னுடைய குரு பகவானுடைய சாரத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனகாரகன் குருவுடைய சாரம், குருவுடைய பார்வை வாங்கி லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறாரு. ராகுவும் குருவுடைய நட்சத்திரம். ஆதாரம் சொன்னோம்னா ஒரு நாள் போதாது. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஐப்பசி மாதம் சாதகமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஆதாரம் சொன்னால் ஒரு நாள் போதாது. இது உங்களுக்கான நேரம். சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் உயருவீங்க, ஏன் உருப்படுவீங்க. என்னடா இவர் இப்படி சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க. இந்த நேரத்தில் நான் உங்கள் கண்ணில் படணுன்றது விதி. என் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விவரங்களை சொல்லணும்னு நினைக்கிறது விதி, கேட்டுக்கணும்னு நினைக்கிறது விதி. இது விதியாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வளர்கிறதுக்கான பாதை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். நம்மளுடைய முன்னோர்கள் இந்த ஜோதிடத்தை உருவாக்கி கொடுத்த காரணமே எதிர்காலத்தில் தெரிஞ்சுக்கிறதுக்கு, எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான பாதை இதுதான், வேறு எந்த வகையிலும் தெரிஞ்சுக்கிட முடியாதுன்றதுனால தான் நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் காலத்தில் ஜோதிடத்துக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்தாங்க. ஜோதிடத்திலேருந்து தான் பல கலைகள் வெளியே வந்தது. முதன்மை கலை. ஜோதிடர்கள் எப்படியோ பொய் பித்தலாட்டம் எப்படி வேணாலும் இருக்கலாம், அது அவங்க அவங்களுடைய கர்மா. ஜோதிடம் பார்க்குறவங்களோ இல்லை ஏதாவது ஒரு பரிகாரம் செய்கிறவங்களோ எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளிகின்ற இடத்துல தான் இருந்து வருவாங்க. அவங்கக்கிட்ட காசு பணம் சம்பாரிச்சா அதுக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியல, அதெல்லாம் வேண்டாம். அந்த அது அந்த வா அது பேசணும்னா அது வேறு மாதிரி சிக்கல் வந்துடும். இந்த நேரம் உங்களுக்கான நேரம். இந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற பலனை பார்த்துக்கிடுங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் ஏகப்பட்ட எந்திரங்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க ஆதாரப்பூர்வமாக. அந்த மாதிரி எந்திரங்கள் கையாளுறதுனால கண்டிப்பாக நீங்கள் மேலுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் கொடுக்கும்.
ஐப்பசி மாதம் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டான ஒரு மாதமாக நினச்சி செயல்படுங்க, வெற்றி நிச்சயம். பட்டம் பார்த்து பயிர் செய்யணும். பட்டம் பார்க்காம பயிர் செய்யணும்னா விளைச்ச, அதாவது விதைத்த விதை என்னவோ அது விளைஞ்சிரும், விளைஞ்சது வீடு வந்து சேராது. சரி, அந்த மாதிரி ஐப்பசி மாதம் பிரமாதமான மாதம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு அனுபவித்து சொல்லுங்கள். ஆராய்ஞ்சு நான் பலன் சொல்லியிருக்கேன். அதுபோக உங்களுடைய ஜாதகங்களை பார்த்துக்கணுன்ற எண்ணம் மனசில் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க, துல்லியமாக பார்த்து தரேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மகர ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.